பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் அண்ட் ஒயிட் சூப்பர் கலரில் வந்து இருக்குது பாருங்க. நல்லா வந்து அருமையாக இருக்குது கலரு. நல்லா சூப்பரான கலரு. நான் வாங்கியிருக்காங்க. மூணு கிடாரியுமே வந்து நல்லா இருக்கு. நல்லா இருக்கு, அருமையாக இருக்கு கிடாரி. எடுத்துட்டீங்களாண்ணா? பன்னெண்டாயிரமா? ஸோ ரெட் அண்ட் ஒயிட்டில் சூப்பராக இருக்கு பாருங்க கலரு. பன்னெண்டாயிரத்துக்கு எடுத்திருக்காங்க. பரவாயில்ல தான், கொஞ்சம் ஒரு ரெண்டு மாதம் கண்ணு இருக்கும். கலர் நல்லா இருக்கு. இன்னைக்கு வந்து காரிமங்கலம் சந்தையெல்லாம் வந்து இருக்கும். இது வந்து பார்ட் டூ வீடியோஸ். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து பார்ட் ஒன் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன் பாருங்க. ஸோ அதில் வந்து நிறைய வந்து ரேட்டுங்க போன மாதிரி இதெல்லாம் வந்து வாங்கியிருப்போம். சரி, வந்து பார்ட் டூ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்க கிடாரிங்கெல்லாம் வந்து பார்ப்போம். சரி, இந்த மாதிரிலாம் வந்து வாங்கியிருக்காங்க நைட்டு. இதுக்கெல்லாம் வந்து வாங்கி கொண்டு போகிறாங்க. எல்லாம் கலர் வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க. உள்ளே வந்து ரெட் அண்ட் ஒயிட்லேயும் வந்து எடுத்திருக்காங்க. அப்படியே வந்து பார்ப்போம். வந்து வாங்கியிருக்க கிடாரிங்க நல்லா வந்து பெரிய பெரிய கிடாரிங்க. இதெல்லாம் வந்து நல்லா சைஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. கிடாரி நல்லா கொம்போட தான் இருக்கு. எவ்வளோ முடிஞ்சுன்னு தெரியல. அதான் வந்து வாங்கியிருக்க கிடாரிங்க தான். அப்படியே ரேட்டிங் வந்து உள்ளே போயிட்டு கேட்போம். ஒரு சிலதெல்லாம் நம்ம வந்து நிறைய ரேட்டுக்கு வந்து கேட்கல. ரேட்டுங்களை வந்து கேட்டு தெரிஞ்சுப்போம்.
சொல்லுங்க.
நல்லா வந்து பெரிய கிடாரி. எங்க கள்ளக்குறிச்சியா?
அது உளுந்தூர்பேட்டை. உளுந்தூர்
உளுந்தூர்பேட்டை. சரி சரி, உளுந்தூர்பேட்டைக்கு வந்து கொண்டு போகிறாங்க கிடாரி. நல்லா சைஸாக வந்து வாங்கியிருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வாடகைக்கு வந்து ஓட்டுறவர் தான். இதெல்லாம் வந்து இன்னும் சந்தனம் வந்து நடந்துகிட்டே தான் இருக்குது. ஆனால் நிறைய வந்து சேல்ஸ் வந்து ஆகலை ஒன்றும். இதெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க, சின்ன சின்ன கிடாரிங்கெல்லாம். வாங்க, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழாயிரத்துலேருந்தே உங்களுக்கு வந்து கிடாரிங்க வந்து கிடைக்கும். ஏழாயிரம் என்னன்னா கொஞ்சம் சின்ன கிடாரிங்களா இருக்கும். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இல்லை இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன கிடாரிங்க வாங்கியிருக்காங்களா என்னன்னு தெரியல. நல்லா இருக்கு பாருங்க சின்ன சின்ன கிடாரிங்களா. இந்த சைஸ்லாம் எடுத்தீங்கன்னா ஒரு ஏழு எட்டாயிரத்துக்கு வந்து போகுது. ஏழு எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு பதினஞ்சாயிரம் வரைக்குமே வந்து போகுது கிடாரிங்க. எல்லாம் குவாலிட்டியை பொறுத்து வந்து போதுங்க ரேட்டுங்க. இதுங்கெல்லாம் வந்து ஒரு ஏழு எட்டாயிரத்துக்கு நீங்கள் வந்து எடுக்கலாம்.
நல்லா தான் இருக்கு மூணுமே. இல்லை சந்தை இன்னும் நடந்துட்டே தான் இருக்கு. டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது மணி ஒன்பது பத்து வந்து ஆக போகுது. இவ்வளோ நேரத்துக்கெல்லாம் வந்து மாடுங்களே இருக்காது. இந்த வாரம் வந்து இருக்கு. இல்லை ஜெர்சி கிடாரிங்க வந்து நிறைய வச்சிருக்காங்க இந்த சைடு பாருங்க. அதெல்லாம் வந்து பார்த்துட்டே இருக்காங்க வாங்குறதுக்கு. மீடியம் சைஸ் ஏதோ இருபத்தஞ்சா இருபத்தொன்னு ஆஹா இருபத் இருபத்தொன்னு சொல்றாங்களாம். நல்லா இருக்கு கிடாரி. இருபதுக்குள்ள ஓகே தான். நல்லா வியாபாரிங்க தான், அவங்களும் வந்து வாங்கிட்டு வந்து தான் சேல்ஸ் பண்ணுவாங்க. கண்டிப்பாக வந்து ஒரு கணக்குட்டிக்கு வந்து ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வந்து எதிர்பார்ப்பாங்க. நல்லா ஜெர்சி இது வந்து நல்லா இருக்கு பாருங்க. நல்லா சுழி சுத்தத்தோட நல்லா மீடியமா வந்து நல்லா இருக்கு ஜெர்சியில வந்து. இது வந்து பார்ப்போம். அவங்களாம் வந்து வாங்கியிருக்க கிடாரிங்களா ஒன்று எப்படி இருக்குன்னு பாருங்க சைஸ் வந்து. ஸோ அந்த ஒயிட் வந்து இருக்கு பாருங்க. நல்லா வந்து சரியான கிடாரி இதெல்லாம். ஸோ அதுவாக இருக்கட்டும் இதுவாக இருக்கட்டும் நல்லா சூப்பர் கிடாரிங்க. ஸோ அங்கேருந்து இருக்கிறதெல்லாம் வந்து சைஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க ஒவ்வொன்றுமே. நிறைய வந்து கொண்டு வராங்க இந்த மாதிரி சைஸ் கிடாரிங்கெல்லாம். வர்ற மாதிரி தான் வாங்க தாராளமாக அந்த மார்க்கெட்டுக்கு. ஸோ அதை வந்து இங்கிலீஷ் பிரீடுன்னு சொல்லுவாங்க. அதை வந்து நல்லா சைஸில் வரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிடாரிங்கெல்லாம் நல்லா வந்து பல்லு போகிறதுக்கு இன்னும் எப்படியும் வந்து ஆறு மாதம் எடுத்துக்கணும். நல்லா இங்கிலீஷ் பிரீடு. நான் வெயிலெல்லாம் அவ்வளோ தாங்காது. நீங்கள் வந்து நிழலே வச்சு வளர்க்கணும். சூப்பரான கிடாரி இது. ரெண்டுமே அந்த ஒரே மாதிரி இருக்கு பார்க்கறதுக்கு. எல்லாம் இங்கே வந்து நிறைய வந்து பிடிச்சிட்டு இருக்காங்க. எல்லாம் வந்து எச்சப்புங்க தான்.
நல்லா தான் இருக்குது கிடாரி மீடியம் தான். ஸோ இதுக்கு முன்னாடி வந்து ஒரு வீடியோஸ் வந்து போட்டு இருப்போம், வளர்ப்புக்கான வீடியோஸ். அதை வந்து பாருங்க. இது வந்து பார்ட் டூ தான். பார்ட் ஒன் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து ஒரு பயனுள்ள ஒரு வீடியோஸ் வந்து இருக்கும். ஏன்னா இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற வீடியோஸ் வந்து எடுக்க எல்லாமே வந்து கிளியராக உங்களுக்கு வந்து காட்டலாம். கணக்குட்டிங்க நல்லா கலர் இதெல்லாம் நல்லா வளர்ந்து வளர்த்தோம்னா நல்லா வந்து பெரிய கிடாரி வளரும் இதெல்லாம். ஆனால் வெயிலுக்கு தான் தாங்காது. நல்லா கிடாரிங்க சைஸ் வந்து அருமையாக வரும். எல்லாம் வந்து சேல்ஸ் வந்து ஆகாமல் பிடிச்சி நின்றுட்டே இருக்காங்க. அவ்வளோதான். வந்து பார்த்தீங்கன்னா கிளம்ப போகிறோம் நாம்பளும். ஸோ பார்ட் ஒன் வந்து பார்க்கலன்னா வந்து பாருங்க. அடுத்த வாரம் வந்து இந்த மார்க்கெட்டை வந்து பார்ப்போம். வர்ற மாதிரி தான் வாங்க. ரேட்டுக்கு வந்து ஒரு அளவுக்கு முன்ன பண்ணால் வந்து போதுங்க. Thank you for வாட்சிங். Bye friends.
படத்தை வந்து எழுதிட்டு போ, எழுதிட்டு போட்டோம். டேய் வாடகை. ஏ வெள்ளையா.